நீரே விடுவிப்பவர்.
அவுளே அவுளே அவுளு அவுளே.
அவுள் சத்தம் கேட்டுச்சு, அந்தா வராங்க. அவுள்காரம்மா இங்கே வாங்க. அவுள்காரம்மா.
கலை என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிற? ஒரு கையை புடிமா, அப்பதான் இறக்க முடியும். ரொம்ப வெயிட்டா இருக்கு.
அது ஒன்றும் இல்லை பாட்டி, காலையிலேருந்து மனசு ஏதோ கவலையாகவே இருக்குது. எதுக்குன்னே தெரில பாட்டி. அதான் ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன், என்ன செய்யுதுன்னே தெரில. சரி அதை விடுங்க பாட்டி, அவுள் என்ன விலை பாட்டி?
அவளு வெறும் அறுபது ரூபா தான் கலா.
என்ன பாட்டி அறுபது ரூபான்னு சொல்கிறீங்க?
முதல்ல நீ வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
சரி பாட்டி, ஒரு ரெண்டு படி கொடுங்க. இந்த அவுளில் அப்படி என்ன பாட்டி ஸ்பெஷலு?
இந்த அவுள் என்ன ஸ்பெஷல் தெரியுமா? இந்த அவுள் சாதாரண அவுள் இல்லை, நாகர்கோவில்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கு. இதை ஒரு முறை சாப்பிட்டாங்கன்னா போதும், திரும்ப திரும்ப சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னமோ சொல்கிறீங்க, இந்தாங்க காசு.
சேஞ்ச் வேற இல்லையே, நூறுரூவா கொடுத்துருக்குற.
பாட்டி எங்கே பாருங்க பேச்சு வர, அவகிட்ட சில்லறை இருக்கும், நீங்கள் மாற்றி கொடுங்க. அவுள் சத்தம் எங்கள் வீட்டுக்கிட்ட கேட்டுச்சு, வெளியே வந்து பார்த்தா அவுள் சத்தத்தையே காணோம். இங்கே இருக்கீங்க பாட்டி. நான் தான் பேச்சு கூப்பிட்டேன், அதனால பாட்டி இங்கே நேராக வந்துட்டாங்க. சரி சரி பாட்டி, எனக்கும் ரெண்டு படி தாங்க பாட்டி. போன வாரம் கொண்டு வந்தீங்கல்ல, அந்த அவுள் மாதிரியே இருக்குமா டேஸ்டா?
என்ன பேச்சு இப்படி சொல்லிட்ட? அவளு எப்பவுமே ரொம்ப சூப்பராகவே இருக்கும் பேச்சு.
அம்மா அம்மா லலிதா மதியெலாம் ஐஸ்லாண்டுக்கு போகிறாங்கம்மா, நானும் போட்டுமா ப்ளீஸ்மா.
அதெல்லாம் வேண்டாம் ஜபா, ஐஸ்லாம் உன் உடம்புக்கு ஒத்துக்காது, உடனே சளி பிடிச்சிரும், வேண்டாம்.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, எல்லாருமே போகிறாங்கம்மா, ப்ளீஸ்மா, எனக்கு சளியெலாம் பிடிக்காதுமா.
வேண்டான்னு சொன்னால் கேட்க மாட்டியா? என்ன கலா இப்படி சொல்கிற? சின்ன பிள்ளைங்க தானே ஆசைப்படுறதுகள்ல, போயிட்டு வரட்டும், ஏன் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க? சரி சரி போயிட்டு வா, சளி பிடிச்சா எனக்கு தெரியாது, நீ தான் பார்த்துக்கணும்.
ஹை தேங்க்ஸ்மா.
ஏ ஜாலி ஜாலி ஐஸ்லாண்டுக்கு வந்துட்டோம்.
ஜபா ஜபா நான் டிக்கெட் எடுக்கிறேன் ஜபா. அண்ணே டிக்கெட் ரேட் என்னண்ணே?
குட்டீஸ்க்குலாம் ஒரு ஆளுக்கு நூறுரூவா, நாலு பேர்த்துக்கு நானூறுரூவா கொடுங்க.
அண்ணே நாலு பேருக்கு நானூறுரூவா இருக்குண்ணே.
குட்டீஸ்க்குலாம் நீங்கள் போகிற வழியில செடியாக இருக்கும், அந்த வழியாக நீங்கள் போனீங்கன்னா ஐஸ்லாண்டுக்கு போயிடலாம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் நாம போலாம். முயற்சி திருவினையாக்கும், ஒன்றாய் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்? ஐஸ்லாண்டுக்கு போறோம்.
ஏ ஐஸ்லாண்ட் வந்துருச்சு. ஏ கைய புடிங்கப்பா, நாலு பேர் ஒண்ணா சேர்ந்து குதிப்போம் வாங்க. ஏ அதெல்லாம் வேண்டாம், யாரு முதல்ல குதிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஏ நான் தான் முதல்ல குதிக்க போறேன். ஐஸ் கட்டில உட்காரவே முடியல. மதிய கெபாவை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, ரொம்ப ஜாலியா இருக்கு. கெபா இரு கெபா, வந்துட்டோம். ஏய் இங்க பாரு, இந்த ஐஸ் கட்டி எப்படி இருக்குன்னு. இது மேல கையே வைக்க முடியல, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. கெபா இங்க வந்து பாரு கெபா, இங்க உட்காரவே முடியல, அப்படியே ஜில்லுன்னு இருக்கு, எந்திரிக்கணும் போல இருக்கு.
எப்படி இருக்கு பாரு. கெபா, இந்த ஐஸ் கட்டி சந்துக்குள்ள என் கால் சிக்கிடுச்சு கெபா, வலிக்குது கெபா, கெபா வலிக்குது கெபா. ஏய், அந்த கால் இப்படி நிமித்தி வச்சு எடை வந்துரும். லலிதா என்னாச்சு? ஜெபா சொன்ன மாதிரி செஞ்சேன்ல, கால் இப்ப வெளியே வந்துருச்சு, வலியெல்லாம் இல்ல, நல்லா தான் இருக்கு. ஏய் ஜெபாவை பாருங்களேன், எங்க போய் படுத்திருக்கான்னு. ஏய் லலிதா நீயும் வா, ரொம்ப சூப்பரா இருக்கு லலிதா, இங்க வாயே, ரொம்ப சிலு சிலு சிலுன்னு இருக்கு. இந்த ஐஸ் கட்டி தூக்கி உன் மேல அப்படியே போட போறேன், போட்டுட்டேன்.
ஜப ஜப வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஐயோ என் மேல போட்டுட்டேன்.
இரு இரு, இதை தூக்கி உன் மேல நான் போட போறேன் பாரு. எல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கடி, இதை தூக்கவே முடியல, அப்பா வெயிட்டா இருக்கு, நகர்த்தவே முடியல, கொஞ்சம் கூட நகர்த்த முடியல. சரி சரி அதெல்லாம் விடுங்க, நான் உங்களுக்கு ஒரு கேம் வைக்கிறேன். இந்த ஐஸ் கட்டில யாரு அசையாம கைய வச்சிருக்கீங்களோ அவங்க தான் வின்னர். சரி, நாங்களும் அந்த கேம்ல விளையாடுறோம், யாரு அசையாம கை வச்சிருக்காங்களோ அவங்க தான் வின்னர். ஏய் இந்த ஐஸ் கட்டில எல்லாரும் கை வைப்போம், வைங்கப்பா. மதி, இந்த ஐஸ் கட்டி ரொம்ப சின்னதா இருக்கு, நம்ம எல்லாரும் முட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, வேற எங்கேயாச்சும் போய் கை வச்சுக்கலாமா? யார் அதுக்கு எந்தெந்த ஐஸ் கட்டி மேல கை வைக்கணுமோ அங்கங்க கை வச்சுக்கோங்க. நான் ஒன் டூ த்ரீ சொல்ல போறேன். Ready, one two three, ready. என்னால இதுக்கு மேல கை வைக்க முடியாதுப்பா, நான் எந்திரிச்சுக்க போறேன். மதி, என்னாலையும் வைக்க முடியல, கை ரொம்ப கூலிங்கா ஜில்லுன்னு ஆயிடுச்சு, கை நல்ல விறுவிறுன்னு ஆயிடுச்சு, இதுக்கு மேல என்னால வைக்க முடியாதுப்பா, அப்பா நான் கை எடுத்துட போறேன். ஏ அங்க பாரு, ஜபா இன்னும் கை வச்சுக்கிட்டே இருக்கா, அவ தான் வின்னர். ஜபா நீ தான் வின்னர். ஏ நான் ஜெயிச்சிட்டேன்.
குட்டீஸ்க்குலாம் உங்க டைம் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் வெளியே வாங்க, சீக்கிரமா வெளியே வாங்க.
அதுக்குள்ள ஒரு மணி நேரம் ஆச்சா? நேரம் போனதே தெரியல. ஏ எல்லாரும் வாங்கப்பா, நேரம் ஆயிடுச்சா, போலாம்.
ம், என்ன இது முனங்கல் சத்தம் கேக்குது? ஏய் ஜெபா, கெபா கெபா கெபா, முனங்கல் சத்தம் யார்கிட்ட இருந்து வருதுன்னு பார்த்தா உங்ககிட்ட இருந்து தான் வருதா? ஜபா, உங்ககிட்ட நான் அப்போவே சொன்னேன்ல, இப்போ பாரு உனக்கு காய்ச்சல் எப்படி கொதிக்குதுன்னு பாரு. அப்போவே சொன்னேன் அந்த பனிக்கட்டிலாம் உனக்கு சேராது, விளையாட போக வேண்டான்னு. சொன்னது கேட்டியா? ஏய் ஜபா, ஜபா எந்திரி ஜபா, காய்ச்சல் எப்படி கொதிக்குதுன்னு பாரு. கெபா உனக்கும் காய்ச்சல் அடிக்குதா? ஐயோ கெபாவுக்கும் காய்ச்சல் கொதிக்குது. ஏய் ரெண்டு பேரும் எந்திரிங்க, உடனே எந்திரிங்க, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுவோம்.
அம்மாம்மா ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேண்டாம்மா, ஊசி எல்லாம் போடாதீங்கம்மா, ப்ளீஸ்மா வேண்டாம்மா.
ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க? உன் தாயின் போதகத்தை தள்ளாதேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, நீ எந்திரி, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுவோம். ஆஸ்பத்திரி வந்துருச்சு. ஜபா கெபா கீழே இறங்குங்க. ஆட்டோக்காரண்ணா நாங்கள் வர வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கண்ணா.
மேடம், பக்கத்து கடையில் நான் டீ குடிச்சிட்டு இருக்கேன், நீங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
யாருக்கு பார்க்கணும்? சொல்ல சொல்ல கேட்காம ஐஸ்லாண்டுக்கு போய் விளையாண்டா அதில் காய்ச்சல் வந்துருச்சு மேடம் ரெண்டு பேர்த்துக்கும். டெம்பரேச்சர் பாருங்கள், கையை கொஞ்சம் லேசாக தூக்குமா, டெம்பரேச்சர் பார்த்துடலாம். காய்ச்சல் கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது, நூற்றி ரெண்டு டிகிரி இருக்குது. ஒரு இன்ஜெக்ஷனும் போட்டுக்கோங்க, மாத்திரையும் எழுதி தரேன்.
அம்மாம்மா வேண்டாம்மா வேண்டாம்மா, இன்ஜெக்ஷன் வேண்டாம்மா.
ஏ குட்டி அழாத குட்டி, ஒன்றும் இல்லை, இன்ஜெக்ஷன் பயப்படாத, போட்டாச்சு. ஆ இதை நல்லா கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க மேடம்.